ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ பார்த்திங்கன்னா இப்போ ஆன்லைன் பீக்கில் இருக்கிறது ஜஸ்ட் த்ரீ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு தான் எடுத்தேன். இதோடைய டீட்டெயில்ஸ் வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இந்த சாரியில் பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவரில் ஒரு மாதிரி ஆனியன் கலர் வந்து கார்னரில் பார்ட்ரு மாதிரி வந்திருக்கு. ஸோ அதை மிக்ஸ் அண்ட் மேட்ச் பண்ணி சில்கில் வந்து ஆனியன் கலர் எடுத்து கொடுத்துருக்காங்க கஸ்டமரு. அளவு ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா இது நம்ம ஸ்டிச் பண்ணது தான், கரெக்டாக இருக்குது. கொஞ்சம் ஷோல்டர் மட்டும் மேலே தூக்கிடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பார்த்திங்கன்னா இது சில்க்கு கிளாத்துன்றதுனால கண்டிப்பாக நம்ம லைனிங் வச்சு தான் நம்ம கட்டிங் பண்ணணும். ஸோ ஒரு மீட்டர் லைனிங் நான் எடுத்திருக்கேன். ஃபால்ஸ் எல்லாமே எடுத்து வச்சுருக்கேன். பார்த்திங்கன்னா கொஞ்சம் டார்க் கலர் தான் கிடச்சிது, வேறு வழி இல்லை. சரி சில்க்கு கிளாத்துக்கு வெளியே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியாதுன்னு சொல்லிட்டு அதையே நம்ம இப்போ கட்டிங் பண்ண போகிறோம். எக்ஸ்ட்ரா இருக்க த்ரெட்டு எல்லாமே ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் உங்களுக்கு கிளியராக புரியும். நிறைய பேர் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டு வரீங்க, ரொம்ப ரொம்ப thanks. கமெண்ட்ஸில் நிறைய பேர் ரொம்ப ஹாப்பியாக எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக உங்கள் வீடியோ இருக்குன்ற மாதிரி நிறைய பேர் சொல்லிட்டு வர்றீங்க. ரொம்ப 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 thanks சொல்கிறேன் எல்லா என்னுடைய சப்ஸ்கிரைபர் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா எப்போவுமே சரி, நம்ம ஒரு ப்ளவுஸோ சுடிதாரோ ஏதோ ஒன்று கட்டிங் போடும்போது ஃபஸ்ட்டு ஏற்றத்தாழ்வு நம்ம கட் பண்ணிட்டு தான் நம்ம பண்ணணும். ஏற்றத்தாழ்வு கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஒரு பர்ஃபெக்ட் நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். ஏன்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட் வச்சு நம்ம கட்டிங் போடலை, முழுக்க முழுக்க அளவு ட்ரெஸ்ஸை வச்சு மட்டும்தான் நம்ம கட்டிங் அண்ட் ஸ்டிச்சிங் பண்ணிகிட்ருக்கோம். பார்த்திங்கன்னா கரெக்டாக ஒரு ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரா மாதிரி பாருங்கள். நான் டேப்பில் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஒன் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் வரா மாதிரி நீங்கள் வந்து கீழே மடித்து தைக்கிறதுக்கு கிளாத் விட்டுருங்க. ஃபஸ்ட்டு ஒரு ப்ளவுஸ் எடுக்கிறப்போ அது ஸ்ட்ரெயிட் கட்டிங்காக க்ராஸ் கட்டிங்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஃப்ரண்ட்டு ஷேப்பை இழுத்து பார்த்திங்கன்னா ரொம்ப இழுவை கொடுக்கும். அப்போனா அது வந்து க்ராஸ் கட்டிங். இது வந்து ரொம்ப இழுவை கொடுக்கல, ஸ்ட்ரெயிட் கட்டிங். இது ப்ளவுஸ் நானே ஸ்டிச் பண்ணதுனால எனக்கு தெரியும், இருந்தாலும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் இப்போ இந்த ஸ்டெப் பண்ணி காமிச்சேன். பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து ப்ளவுஸ் வந்து எதுவுமே கொக்கி கிக்கி எதுவும் போடக்கூடாது, கரெக்டாக மடித்து வச்சுக்கணும். கீழே ஹிப்பு வந்து கரெக்டாக அந்த கோட்டில் இருக்கா மாதிரி ப்ளவுஸை வச்சுட்டு சைடு ஆம்கோல் ஜாயிண்ட்டு கரெக்டாக இருக்கா, நெக்கு கரெக்டாக இருக்கா, பின்னாடி நெக்கு அந்த ஷோல்டர் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்ற மாதிரி நம்ம ஒன்ஸ் செக் பண்ணிக்கணும். அயன் பண்ணணும் அப்படின்ற அவசியம்லாம் கிடையாது. நம்ம கொஞ்சம் இழுத்து வச்சு கரெக்டாக வச்சாலே போதும், கரெக்டான அளவு நம்மளுக்கு வந்துடும். பாருங்கள், இந்த ஷேப் மட்டும் நீங்கள் பார்த்தா போதும். ஸ்லீவ் பார்க்கணுன்ற அவசியம் கிடையாது. ஸ்லீவ் வந்து சுருங்கிட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம ஸ்லீவ் வந்து இப்போ கட் பண்ண போகிறதில்ல, பேக்கு தான் கட் பண்ண போகிறோம். இப்போ இந்த கோட்டில் கரெக்டாக கிளாத்தை வச்சிங்கன்னா சைடில் இந்த மாதிரியான க்ரா கிளாத் வந்து க்ராஸாக வரும். ஸோ அந்த க்ராஸ் எதுக்காக வருதுன்னா பேக் சைடு ஹிப்பு டாட் பிடிக்கிறதுக்காக. இப்போ ஹிப்பில் வந்து நம்ம ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம். இவங்க வந்து கொஞ்சம் நெக்கு மட்டும் மேலே கொஞ்சம் தூக்குங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ நான் வந்து ஒரு முக்கால் இன்ச்சுக்கு நான் மேலே தூக்கியிருக்கேன். ஓகேவா? அதிலேருந்து தையலுக்கு வந்து ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுருக்கேன். இதே மாதிரி தான் ஷோல்டர்லேயும் இப்போ நெக்கு நம்ம தூக்கணுன்னா ஷோல்டரும் நம்ம வந்து உள்ளுக்கு கொண்டு வரணும். ஆஸ் யூஷுவல் ஸ்லீவ் பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டுட்டு நெக்கு பக்கம் ஒரு ஆஃப் இன்ச்சு விட்டு நார்மலாக மார்க் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து எவ்வளோ அவங்க உள்ளுக்கு தள்ளி கேட்குறாங்களோ அந்த அளவுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆஸ் யூஷுவல் நான் ஷோல்டர் மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு அகைன் மார்க் பண்ணியிருக்கேன். இப்போ நெக்கு ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிள். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க, நான் கண்டிப்பாக உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லி கொடுக்குறேன். இப்போ ஆம்கோல் பக்கம் வந்து ஆம்கோல்லேருந்து ஒரு ஆஃப் இன்ச்சு மேலே தள்ளி ஒரு மார்க் பண்ணிவிட்டு நெக்கு வந்து அப்படியே ரவுண்டு நெக்கு தான் ட்ரா பண்ணி எடுத்துக்கலாம். கையிலேயே அழகாக ட்ரா பண்ணிக்கலாம். புரியாதவங்களுக்கு நான் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எப்படி ட்ரா பண்ணுறதுன்றதை சொல்லித்தரேன். இப்போ பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுட்டு பாக்ஸ் போட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் ஆஃப் இன்ச்சு வெளியே தள்ளி மார்க் பண்ணியிருக்கேன்ல, அந்த அளவுலேருந்து கீழே நம்ம எக்ஸ்ட்ரா ஆஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டோம்ல அந்த அளவு ஜாயின் பண்ணணும். கண்டிப்பாக பாக்ஸ் போட்டு தான் பண்ணணுமான்னு கேட்டால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நீங்கள் பாக்ஸ் போட்டு தான் பழகணும். பாக்ஸ் போட்டு நீங்கள் ஃபினிஷ் பண்ணும்போது நம்ம வந்து ஒரு கடையில் பெரிய பெரிய கடைங்களில் ஸ்டிச் பண்ணால் என்ன லுக்கு கிடைக்குமோ, என்ன பர்ஃபெக்ட் பர்ஃபெக்ஷன் கிடைக்குமோ அதே மாதிரி நம்மளால் கொடுக்க முடியும். இந்த ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டி ருபீஸ் தான். இது பார்த்திங்கன்னா ரவுண்டு நெக்குக்கு ஆம்கோலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம ரேண்டமாக வரைஞ்சோம்ல, அந்த ரேண்டமாக வரைஞ்சதுக்கு மேலே நம்ம இந்த ஆம்கோல் ஸ்கேல் வச்சுக்கலாம். நீங்கள் என்ன டிசைன் வரைஞ்சாலும் சரி, மேலே ஷோல்டரை வந்து நீங்கள் டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. மேலே ஷோல்டரை வந்து நான் பாருங்கள் எப்படி ஜாயின் பண்ணுறேன்னு பாருங்கள். நீங்கள் மேலே ஷோல்டரை டிஸ்டர்ப் பண்ணிங்கன்னா என்ன ஆகும்னா ஷோல்டர் வந்து இறங்கி வந்துடும். ஸோ ஷோல்டரில் வந்து நம்ம கை வைக்கக்கூடாது. என்ன மார்க் பண்ணமோ அதில் தான் நம்ம வந்து நெக்கு வந்து மார்க் பண்ணணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் ஆம்கோல் வளைவு எடுத்துக்கிட்டேன். நிறைய வீடியோஸில் நான் சொல்லி கொடுத்துருக்கேன் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு எப்படி ஆம்கோல் வரைகிறதுன்றது. இந்த கோட்டில் ஆப்போசிட் கோட்டில் இருக்க வந்து ஸ்கேல் டச் ஆகிற மாதிரி வச்சு ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக அந்த ஸ்கேல்லையே வந்து ஒரு வளைவு போட்டுக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது புரியலை எப்படின்னு தெரியல அப்படின்னு நீங்கள் கமெண்ட்டில் கேட்டிங்கன்னா நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட்டு வீடியோவில் ஆம்கோல் ஸ்கேல் மட்டும் எப்படி வச்சு வரைகிறதுன்றதை நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வீடியோ போட்டு கொடுக்குறேன். பார்த்திங்கன்னா நான் நெக்கு வந்து கட் பண்ணலை, ஏன்னா அடித்து திருப்புறதா இல்லை கிராஸ் பீஸ் கொடுக்குறதா என்ன டிசைன் வைக்கலாம் அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது. ஸோ நான் ப்ளைனாக அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போ ஆப்போசிட்டில், அதாவது பேக் பீஸ் கட் பண்ணால் அப்படியே ஆப்போசிட்டில் பார்த்திங்கன்னா ரெண்டாக மடிச்சுக்கிறேன். என் பக்கம் வந்து ஃபுல் க்ளோஸு, ஆப்போசிட் சைடு வந்து ரெண்டு ஓ ஒரு ஓப்பன் ஒரு க்ளோஸ் இருக்குது. ஓகேவா? ஏற்றத்தாழ்வு நான் வந்து ஒரு கால் கைடு அளவுக்கு வச்சுருக்கேன். அதை வந்து ஃபஸ்ட்டு கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸ்லீவுக்கும் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஏற்றத்தாழ்வு கட் பண்ணணும். இல்லையா ஒரு ஸ்லீவு ஹைட்டாகவும் ஒரு ஸ்லீவு சின்னதாகவும் வர்றதுக்கு மே பெரிய காரணம் பார்த்திங்கன்னா இதுதான். தென் ஒரு இன்ச்சஸ்க்கு வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம் மடித்து தைக்கிறதுக்கு. இப்போது ஸ்லீவில் கீழே ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு மேலே வந்து கரெக்டாக கொஞ்சம் கிளாத்தை இந்த மாதிரி விரித்து எடுத்துக்குங்க. எடுத்துகிட்டு தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ஆம்கோல் தையல்லேருந்து ஆஃப் இன்ச்சு மேலே மார்க் பண்ணிவிட்டு சைடில் வந்து ரெடி அளவு. இப்போ கிளாத்தை எடுத்துடலாம். இன்ச்சு டேப் வச்சு ஒரு ரெண்டு இன்ச்சஸ்க்கு ஒரு டாட் வச்சுக்கோங்க. டாட் வச்சுட்டு லைட்டாக இந்த மாதிரி ஒரு கர்வ்டாக ஒரு லைன் போட்டுட்டு கீழே அப்படியே ஜாயின் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். இது வந்து ஆம்கோல் ஸ்கேல் தான் தேடணும் தேடணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து ட்ரை பண்ண ட்ரை பண்ண உங்களுக்கு ஈஸியாக வந்துடும். எதுவுமே எக்ஸ்பீரியன்ஸு தான். ஓகேவா? எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண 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 தான் உங்களுக்கு தெரியுமே வழியே ஆரம்பத்துலேயே எல்லாமே எல்லாருக்குமே தெரிஞ்சிடாது. இந்த ஆம்கோல் வரைகிறதெல்லாம் நான் ஒரு சுமாராக ஒரு பத்து ப்ளவுஸ் கிட்ட நான் பழகுனதுக்கு அப்புறம் தான் எனக்கு தெரிஞ்சுது. ஸோ உங்களுக்கும் கண்டிப்பாக வரும். ட்ரை பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள். தப்பு பண்ணிவிட்டு மட்டும் நீங்கள் பிரிக்கணும் ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற மாதிரி தான் உங்களுக்கு வெக்ஸ் ஆகிடும். முடிஞ்ச அளவுக்கு பொறுமையாக கற்றுக்க பழகுங்க, பர்ஃபெக்டாக பழகுங்க. ஆரம்பத்துலேயே நீங்கள் பழகுற விதம் பார்த்திங்கன்னா ஒரு பர்ஃபெக்ஷனோடு பழகுனீங்கன்னா உங்களுடைய எண்டிங் வரைக்குமே நீங்கள் அதே மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவீங்க. இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸை வந்து ஃப்ரண்ட்டு போட்டு நம்ம மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். கிளாத்தை இப்படியும் போடலாம், இல்லை பேக் பீஸ் கட் பண்ணதுக்கு ஆப்போசிட்டில் இந்த மாதிரி கிளாத்தை வச்சும் போடலாம். இவ்வளோ கிளாத்து உங்களுக்கு மீறும். இல்லை கிராஸ் பீஸு கூட இதில் வந்து கட் பண்ணிக்கலாம், எப்படி வேணால் போடலாம். பட் நான் எப்போவுமே பார்த்திங்கன்னா ஸ்லீவு கட் பண்ணோம்ல, அதுக்கு பக்கத்தில் சைடு ஜாயிண்ட் வர மாதிரி இந்த மாதிரி தான் நான் வச்சு எப்போவுமே கிளாத்து கட் பண்ணுவேன். ஏன்னா நம்மளுக்கு ரைட் ஹேண்ட் சைடில் நிறைய கிளாத்து மீறும். இப்போ பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு உங்கள் பக்கமாக நான் கிளாத்தை திருப்புறேன். என்னென்ன மார்க் பண்ணணுன்றதை கரெக்டாக பார்த்துக்குங்க. நம்ம நெக்கு பக்கம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்குங்களா. அதே மாதிரி சைடு ஜாயினிங் பக்கம் வந்து கிளாத் இருக்கிற அளவுக்கு அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டுக்கலாம். ஆம்கோல் வந்து என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சிட்டு சைடு ஜாயினிங் வந்து ரெடி அளவு மார்க் பண்ணிக்கலாம், ஷோல்டர் மார்க் பண்ணிக்கலாம். ஸோ இவ்வளோ தான் மார்க்கிங். பேக் பீஸ்லேருந்து ஃப்ரண்ட்டுக்கு மார்க்கிங் வந்து இவ்வளோ தான். ரெண்டு பக்கமும் ஸ்ட்ரெயிட் லைனு, ஆம்கோல் ரெடி அளவு இவ்வளோ தான். ஸோ மேலே ஷோல்டருக்கு நம்ம டாட் வச்சோம்ல, அதுலேருந்து ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துகிட்டு நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ரேண்டமாக ஆம்கோல் வரைஞ்சோம்ல, அதுக்கும் நம்ம அகைன் ஒரு பாக்ஸ் போடணும். அகைன் பாக்ஸ் போட்டு நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ண முடியும் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ஒரு பர்ஃபெக்டான நீட் ஃபினிஷிங் கிடைக்கும். அதே மாதிரி சைடு ஜாயினிங் பக்கம் ஒரு கால் இன்ச்சு விடுங்க. இந்த கால் இன்ச்சு எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம ஆம்கோலில் ஒரு டாட் பிடிப்போம்ல, கால் கைடு அளவுக்கு த்ரீ டாட்டில் ஒரு டாட் ஆம்கோல் டாட் வந்து நான் அதுக்காக சைடு ஜாயின் பக்கம் ஒரு கால் இன்ச்சு விட்டுறோம். ஆம்கோலில் பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு டாட் வச்சு அகைன் உள்வளைவு எடுக்கணும். இந்த உள்வளைவு எதுக்காக பார்த்தீங்கன்னா நம்ம பக்கம் நம்ம வந்து ப்ளவுஸ் வியர் பண்ணும்போது ஆம்கோல் சைடில் வந்து சுருக்கங்கள் எதுவும் வராமல் இருக்கிறதுக்காக தான் அந்த உள் டாட் வந்து நம்ம வைக்கிறோம். இப்போது ஐப்பட்டி பக்கமாக இருக்க கிளாத்தை வந்து ஷோல்டரில் நம்ம ஒரு ஆஃப் இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு நெக்கு என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வந்து கிளாத்தை கரெக்டாக வச்சுக்குங்க. பாருங்கள், ரைட் ஹேண்ட் சைடில் நம்மளுக்கு தள்ளி கிளாத்து கிடச்சிருக்கு பாருங்கள். இவ்வளோ நம்ம கிளாத்தை வந்து நகர்த்திருக்கோம். ஒரு ஆஃப் இன்ச்சு நகர்த்த சொன்னாங்க, அகைன் ஆஃப் இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கோம். இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டிருக்கோம்ல, அந்த லைன்லேருந்து தான் நீங்கள் வந்து நெக்கு ட்ரா பண்ணணும். ஸோ ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் இது. இல்லைன்னா உங்களுக்கு வந்து பேக் பீஸோட ஷோல்டர் பெருசாகவும் ஃப்ரண்ட்டு பீஸோட ஷோல்டர் வந்து சின்னதாகவும் ஜாயின் பண்ணும்போது வேறு வழி இல்லாமல் நீங்கள் பழைய அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதையே நீங்கள் மார்க் பண்ணிடுவீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து நெக்கு ட்ரா பண்ணும்போது பார்த்து கரெக்டாக மார்க் பண்ணுங்கள். புரியலைன்னா எனக்கு கமெண்ட்டில் கேளுங்க. இப்போ ரேண்டமாக வரைஞ்சதில் ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் மார்க் பண்ணிட்டேன். ஃப்ரண்ட்டு ஷேப் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிளான மெத்தடில் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். இப்போ பார்த்திங்கன்னா நெக்கு நான் அகைன் உங்களுக்கு வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். ஷோல்டர் ஐப்பட்டி பக்கமாக வர்றதில்ல கரெக்டாக கிளாத்து ஷேப்பு வரா மாதிரி வச்சுட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி நம்ம கோடு போட்டிருக்கோம்ல, அதில் அப்படியே ரேண்டமாக வரைஞ்சி ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வரைஞ்சி எடுத்துட வேண்டியது தான். இப்போது கொக்கி பக்கம் வர ஷோல்டரை ரெண்டாக மடிச்சிட்டு பாருங்கள். இப்போ ஷேப்பு நம்ம கட் பண்ண போகிறோம். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான விஷயம் ஒரு ப்ளவுஸில் பார்த்திங்கன்னா ஷேப்பு தான். கொக்கி பக்கம் வர ஷோல்டரை ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மார்க்கிங் பண்ண ஷோல்டரில் ரெண்டுத்தில் நடு பகுதியில் கிளாத்தை வச்சுட்டு கீழே பார்த்திங்கன்னா பட்டியும் மெயின் டாட்டும் ஜாயின் பண்ணுறோம்ல, ஸோ அந்த இடத்துல ரெடி அளவில் ஒரு மார்க்கிங்கும் ரெடி அளவு கீழே ஒரு ஆஃப் இன்ச்சு தள்ளி ஒரு மார்க்கிங்கும் போட்டுட்டு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொக்கி பக்கத்துலேருந்து வர டாட்டு, அந்த டாட்லேருந்து மெயின் டாட்டு எவ்வளோ தூரத்துக்கு டிஸ்டன்ஸ் இருக்குன்றதை மார்க் பண்ணிக்கலாம். மூணு இன்ச்சஸ் வருது. ஓகேவா? உள்ளே வந்து நம்ம கிளாத்தை திருப்பி விட்டுட்டு மெயின் டாட்டை நம்ம மடித்து தைச்சிருப்போம்ல, அது வந்து எந்த அளவுக்கு நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் அப்படின்றத பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து உள் பக்கத்துலேருந்து உள் பக்கம் கோட்டிலேருந்து மூணு இன்ச்சஸ்க்கு ஒரு டாட்டும், நெக்ஸ்ட்டு ஒரு ஒரு இன்ச்சஸ்க்கு ஒரு ஒரு டாட் வச்சுக்கிறேன். அகைன் நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன் பாருங்கள். கொக்கி பக்கத்துலேருந்து டிஸ்டன்ஸ் எவ்வளோ வருது, த்ரீ இன்ச்சஸ். கிளாத்தை வந்து உள் பக்கமாக திருப்பி அந்த மெயின் டாட்டு நம்ம பிடிச்சிருக்கோம்ல, அந்த மெயின் டாட்டுடைய அளவு என்ன, ஒரு இன்ச்சஸ். ஸோ உள் பக்கத்துலேருந்து மூணு இன்ச்சஸ், அகைன் டு அகைன் ஒரு ஒரு இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க.
இப்போ செகண்ட் ஸ்டெப் என்ன பார்த்தீங்கன்னா, காமனாக ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லாருக்குமே காமனான சைஸு. பாருங்கள், கொக்கி பக்கத்துலேருந்து கரெக்டாக பட்டி ஜாயிண்டிங்க்கு சூப்பராக மேட்ச் ஆகுது. இப்போ நடு டாட்டை மைய பகுதியாக வச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சஸ் நம்ம மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, அதை அப்படியே ஜாயின் பண்ணி விட்டுக்க வேண்டியது தான். கொஞ்சம் ஸ்பீடாக போகிற மாதிரி இருக்கும், வேறு ஆப்ஷன் இல்லை. நான் வீடியோவும் ஓட விடலை. இதுவே பார்த்திங்கன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ்க்கு வந்து ஜாஸ்தியாகிடுச்சு வீடியோ. வேறு ஆப்ஷன் இல்லாததுனால உங்களுக்கு கொஞ்சம் ஸ்பீடாக சொல்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் வேணால் அகைன் டு அகைன் ஒரு முறைக்கு ரெண்டு முறை நீங்கள் வீடியோவை பார்த்துக்கோங்க. அப்படியும் இல்லைன்னா ஃப்ரண்ட்டு ஷேப் மட்டும் நான் எப்படி கட் பண்ணணும் அப்படின்றத நான் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கேன். உங்களுக்கு வேணும்னா எனக்கு கமெண்ட்டில் லிங்க் கேளுங்க, அந்த வீடியோட லிங்க் உங்களுக்கு கொடுக்குறேன். இப்போ நம்ம மார்க் பண்ணல, அதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்க வேண்டியது தான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ ஃப்ரண்ட்டு பேக்கு ஸ்லீவ் எல்லாமே கட் பண்ணிட்டோம். பட்டி வந்து நான் எப்படி குடஞ்சி எடுக்கிறது அப்படின்றத உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ ஸ்லீவ் எப்படி நம்ம குடஞ்சி எடுப்போம், அந்த மாதிரி பட்டியை வந்து லைட்டாக குடஞ்சி எடுத்தாலே போதும், அதுவே மேட்ச் ஆகிடும். இதுக்காக நீங்கள் வந்து பட்டிக்கு மார்க் பண்ணி கட் பண்ணணுன்ற அவசியமே கிடையாது. பாருங்கள், இந்த மாதிரி நீங்கள் லைட்டாக ஷேப் கொடுத்தாலே போதும், பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகிடும். எத்தனை பேர் இந்த மாதிரி வந்து நீங்கள் மார்க் பண்ணி ஸ்டிச் பண்ணுறீங்க அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த மார்க்கிங் அம்புக்குறி எதுக்காக போட்டிருக்கேன் அப்படின்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். இப்போ பாருங்கள், நார்மலாக நம்ம பட்டி வந்து இப்படி ஷேப்பில் வச்சு தான் நம்ம ஸ்டிச் பண்ணணும். பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, இப்போ கிளாத்தை உங்களுக்கு விரித்து வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஷேப்பில் தான் நம்ம வந்து பட்டி ஜாயின் பண்ணணும். பிகினர்ஸாக இருக்கும் போது என்ன பண்ணுவீங்கன்னா, கிளாத்தை இந்த மாதிரி திருப்பிடுவீங்க. திருப்பி வச்சு ஷேப்பை வந்து சைடு ஜாயினிங் பக்கமாக வச்சு ஸ்டிச் பண்ணிவிடுவீங்க. ஸோ உங்களுக்கு அந்த டைமில் ஷேப் வராது. கிளாத்தை ஃபுல்லாக ஸ்டிச் பண்ணதெல்லாம் பிரிச்சுட்டு அகைன் டு ஸ்டிச் பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் வரும். அப்போ என்ன ஆகும்னா உங்களுக்கு டீமோட்டிவேட் ஆகிடும். ஸோ அதனால் நான் பண்ண தப்பு, நான் வந்து அந்த மாதிரி இது ஸ்டிச் பண்ணி பிரிக்கும் போது ரொம்ப ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு டைலரிங்கே வேணாம் அப்படின்ற மாதிரி சுச்சுவேஷனுக்கெல்லாம் போயிருக்கேன். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன் நீங்கள் வந்து ஃபேஸ் பண்ணக்கூடாது அப்படின்றதுனால தான் உங்களுக்கு இவ்வளோ டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். பிடிச்சிருந்தால் மட்டும் எனக்கு கமெண்ட் அண்ட் லைக் கொடுங்க. அதாவது உங்களுடைய சப்போர்ட்டு மட்டும்தான் எனக்கு எனக்கு சுற்றி நான் வந்து நிறைய ப்ராப்ளம் ஃபேஸ் பண்ணிகிட்ருக்கேன். இருந்தாலும் வந்து ஃபஸ்ட்டு மாதிரி ரெகுலராக வீடியோ போட முடியலனாலும் வீடியோஸ் வந்து போடணும், சேனலை ரன்னிங்லேயே வச்சுக்கணும் அப்படின்ற ஒரே விஷயம் என்னென்னா, எனக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் அண்ட் கமெண்ட் லைக் மட்டும்தான். நம்மளை நம்பி ஒரு இருபதாயிரம் பேர் இருக்காங்க. ஸோ நம்மளுடைய வீடியோஸை பார்த்து மட்டுமே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருக்க ஃபேமிலியை வந்து நம்ம கரெக்டான வீடியோஸ் கொடுத்து அவங்களுக்கு நம்ம யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் தான் நான் வந்து உங்களுக்கு ரெகுலர் பேசிஸில் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். இதெல்லாம் ஒரு சாதனையாம்மா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் ஒரு சேனல் ஆரம்பித்து ஒரு ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வர வைங்க, நான் இது ஒரு சாதனை இல்லை அப்படின்றத நான் ஒத்துக்கிறேன். ஏன் சொல்கிறேன்னா, இப்போது நான் வந்து எந்த ஒரு ஷார்ட்ஸ் வீடியோவும் போட்டு, இல்லை என்னுடைய ஃபேஸ் ரிவீல் பண்ணியோ, இல்லை என்னுடைய பேக்ரவுண்டை காமிச்சியோ, இல்லை வெளியே ஷாப்பிங்கோ, எந்த ஒரு விஷயங்களையும் காமிச்சியோ நான் என்னுடைய சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணலை. முழுக்க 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 பார்த்திங்கன்னா என்னோடய தனிப்பட்ட திறமையை வச்சு மட்டும்தான் நான் வந்து என்னுடைய சப்ஸ்கிரைபரை இன்க்ரீஸ் பண்ணி வச்சுருக்கேன். ஏன்னா நான் போடுற வீடியோஸ் வந்து அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது. நான் வந்து என்ன இந்த மாதிரி பேசுகிறேன்னு நீங்கள் தயவு செஞ்சு நினைக்க வேணாம். ஏன்னா வந்து நம் என்ன தான் நம்மளை நம்மளுக்கு எல்லாரையும் எல்லாருமே நம்மளுக்கு பிடிச்சாலும், நம்மளை எல்லாருக்குமே பிடிச்சாலும் ஒரு சில பேருக்கு நம்மளை பிடிக்காது. அது நம்ம பிரச்சனை கிடையாது. ஸோ அவங்க வந்து பேசுகிற விஷயங்களுக்காக நான் இந்த விஷயங்களை உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் எல்லாமே நம்ம வந்து லைனிங்கில் கட் பண்ணிட்டோம். இப்போ மெயின் கிளாத்தில் வந்து வச்சு எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத நான் உங்களுக்கு டீட்டெயிலாக காமிக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி ஷேப்பில் நீங்கள் வச்சு கட் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து ரொம்ப ரொம்ப சேவ் ஆகும். இது பார்த்திங்கன்னா ஒரு மீட்டர் கிளாத்து சைஸ், ப்ளவுஸோட சைஸ் பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி சிக்ஸ் சைஸு பாருங்கள். ஃப்ரண்ட் பே பேக் பீஸ் வச்சோமா, அதுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஃப்ரண்ட் பீஸ் வச்சிடணும். அதுக்கு கீழே வந்து பட்டி பட்டி என்ன ஷேப்பு கட் பண்ணமோ அதே ஷேப்லேயே பட்டி வச்சிடணும். அதுக்கு கீழே வந்து ஸ்லீவு, ஸ்லீவை வந்து பிரித்து வச்சுருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிள். இப்போ பார்த்திங்கன்னா இந்த சைடில் இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கு. இந்த கிளாத்தில் நீங்கள் நாட்டு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை பட்டிக்கே வந்து டபுள் லேயர் கொடுத்துக்கலாம், இல்லையா ச ப்ளவுஸோட ஸ்லீவில் சைடு ஜாயினிங் பக்கம் உங்களுக்கு கிளாத்து பத்தலையா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ தேர்ட்டி சிக்ஸ் சைஸுனால் இவ்வளோ கிளாத்து மீந்திருக்கும் போது நீங்கள் ஃபார்ட்டி வரைக்குமே வந்து நீங்கள் ஜாயிண்ட் போடாமல் ஸ்டிச் பண்ணலாம். ஸோ முடிஞ்ச அளவுக்கு நான் அகைன் டு அகைன் சொல்கிறேன், ப்ராப்பராக கற்றுக்குங்க. ஒரு டைலரிங் நீங்கள் கற்றுக்க வரீங்க அப்படின்னா ப்ராப்பராக கற்றுக்குங்க. ஒரு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட்டிங் பண்ணுறோம், நம்மளுக்கு என் என்ன தெரியும், நம்ம எப்படி வந்து ஆரம்பிக்கிறது அப்படின்லாம் நீங்கள் நினைக்காதீங்க. அளவு ப்ளவுஸ் வச்சு மட்டுமே நீங்கள் கட்டிங் பண்ண தெரிஞ்சாலே போதும். நம்மளாலேயும் ஒரு பொட்டிக் ஸ்டைலில் வந்து ஸ்டிச்சிங் பண்ணி கொடுக்க முடியும். பட் உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் கம்மியாகக்கூடாது. நீங்கள் வந்து நான் சொல்கிற மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணணும். பர்ஃபெக்டாக நீங்கள் கிளாத்தை வந்து வச்சு நீங்கள் கட் பண்ணணும். சேம் டைம் வந்து பாக்ஸ் போட்டு தான் நீங்கள் வந்து கட்டிங் பண்ணணும். இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கனாலே போதும், கண்டிப்பாக உங்களாலேயும் சக்ஸஸ் பண்ண முடியும். நிறைய பேர் வீட்டில் மிஷின் இருக்குது, எனக்கு சோம்பேறித்தனமாக இருக்குது, என்னால் கட்டிங் பண்ண முடியல, நான் டெய்லி எழுந்துக்கும் போது கட்டிங் பண்ணணும் ஸ்டிச்சிங் பண்ணணுன்னு தான் நினைக்கிறேன், ஆனால் என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
நான் உங்களுக்கு ஒரு விஷயங்கள் கேட்குறேன். நம்ம என்ன தான் டயர்டாக இருந்தாலும், என்ன தான் வேலையாக இருந்தாலும், கண்டிப்பாக நம்மளுடைய குழந்தைகள் வந்து eight fifteen to eight twenty school போயிடணும். நம்ம என்றைக்காவது ஒரு நாளாவது நைன் ஓ கிளாக் வரைக்கும் தூங்கியிருக்கோமா? தூங்க விடாது. நம்ம எழுந்து தான் ஆகணும், எழுந்து செஞ்சு தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சுச்சுவேஷன் இருக்கிறதுனால தான் நம்ம வந்து எழுந்துக்கிறோம், பசங்களை ஸ்கூலுக்கு அனுப்புகிறோம். ஆனால் நீங்கள் ஸ்கூலுக்கு அனுப்புன அந்த செகண்டே வந்து என்ன ஆகுறீங்க, அப்படியே டவுன் ஆகி உங்களுடைய ரெஸ்ட் டைமில் போயிடுறீங்க. அது தப்பு. அந்த மாதிரி நினைக்காதீங்க. அதாவது உங்களை உங்களுக்குள்ளாரையே நீங்கள் ஒரு கமிட்மெண்ட்குள்ளே கொண்டு வாங்க. நம்ம இதை செஞ்சே ஆகணும். உங்களை கேள்வி கேட்க யாருமே இல்லைனாலும் உங்கள் மனசாட்சியை நீங்கள் உட்காந்து நீ என்ன பண்ணிகிட்ருக்க, இன்றைக்கி நீ என்ன பண்ண, ஒரு நாள் வேஸ்ட் ஆகிடுச்சு, ஒன் ஹவர் வேஸ்ட் ஆகிடுச்சு, இது போனால் திரும்பி வருமா, நீ என்ன பண்ணிகிட்ருக்க அப்படின்ற மாதிரி உங்களை நீங்களே கேள்வி கேளுங்க. வேறு யாருமே உங்களை கேள்வி கேட்க வைக்காதீங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் என்ன ஃபாலோ பண்ணுறனோ, நான் என்ன பண்ணிகிட்ருக்கனோ அதை மட்டும்தான் உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்ருக்கேன். ரீசன்ட் டைம் நம்மளுடைய சேனலில் வீடியோஸ் வர்றதுக்கு நிறைய ரீசன் இருக்குது. என்னுடைய பர்சனல் ரீசன் தான். பட் எந்த ஒரு சுச்சுவேஷன்லேயும் வீடியோஸ் போடாமல் மட்டும் சேனலை நிறுத்த மாட்டேன். ஸோ எதுக்காக பார்த்தீங்கன்னா, எனக்காக சப்போர்ட் பண்ண, என்னை நம்பி சப்போர்ட் பண்ணி வச்சுருக்க உங்களுக்காக மட்டும். தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு நெக்ஸ்ட்டு உங்களுக்கு வீடியோ அப்கமிங்கில் வந்துகிட்டே இருக்கும். தென் ஸ்டிச்சிங் வீடியோ வரப்போது நிறைய பேர் வெயிட்டிங்கில் இருக்கீங்க. ஸ்டிச்சிங் வீடியோக்கு ரெஸ்பான்ஸ் கொஞ்சம் இல்லாததுனால தான் என்னால் ஸ்டிச்சிங் வீடியோ போடுறதுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் இருக்குது. நீங்கள் ஸ்டிச்சிங் வீடியோவுக்கு கட்டிங் வீடியோக்கு என்ன ரெஸ்பான்ஸ் கொடுக்குறீங்களோ அதே சப்போர்ட் ஸ்டிச்சிங் வீடியோக்கும் கொடுங்க. தென் கண்டிப்பாக நான் ரெகுலர் பேசிஸில் வீடியோஸ் போடுறேன். தென் இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Thank you, bye.